அனைவருக்கும் வணக்கம். புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை அமைந்துள்ளது புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை உள்ளடக்கியதாகவும் இருக்கின்றது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்திருக்கிறது. அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் குரு, தைரிய வீரியஸ்தனத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தனத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தனத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், அயனசயன போகஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் இருக்கின்றன. மேஷ ராசியை பொறுத்தவரை மாத தொடக்கத்தில் வெற்றியையும் எதிர்பார்த்த லாபத்தையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் நேர்மறையான சூழல் இருக்கும். உங்களின் பேச்சு வேலை கட்டுப்படுத்த வேண்டிய மாதம். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் உங்களின் எதிரிகளின் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலையை மாற்றும் விஷயத்தில் கவனம் தேவை. சொந்த தொழில் செய்பவர்கள் பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதனால் உடல் சோர்வும் எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்காமல் வருந்துவீர்கள். மாதத்தின் நடுவில் வேலை தொடர்பாக எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். முக்கிய முடிவுகளில் நல விரும்பிகளின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவதும் நல்லது. உங்கள் வாழ்க்கையில் திடீர் தனிப்பட்ட விஷயங்கள் மற்றும் பண பிரச்சனைகளையும் அவ்வப்பொழுது சந்திக்கலாம். இருப்பினும் உங்களுடைய புத்திசாலித்தனம், விவேகம் மற்றும் நலம் விரும்பிகளின் உதவியுடன் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட எளிதாக தீர்வு காண்பீர்கள். மாதத்தின் பிற்பாதியில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பொருளாதார நிலையில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். கடனாக கொடுத்த பணத்தை மீண்டும் பெறுவீர்கள். குடும்பம் வாழ்க்கை துணையை பொறுத்தவரை சாதாரணமாக இருக்கும். கடினமான காலங்களிலும் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களின் கோபமான பேச்சு வாக்குவாதத்தால் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். திருமண பேச்சுவார்த்தை துவங்க சாதகமான மாதம் அல்ல. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் ஆற்றல், நேரம், சமநிலையை சரியாக நிர்வகிக்க வேண்டும்.
வியாபார ரீதியாக மாத தொடக்கத்தில் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். விரும்பிய லாபத்தை பெறவும் சந்தையில் உங்கள் நற்பெயரை தக்க வைத்துக் கொள்ளவும் நீங்கள் கடினமாகவும் கடினமாகவும் உழைக்க வேண்டி இருக்கும். மேஷராசிக்காரர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு மாதத்தின் நடுப்பகுதியில் சாதகமான பலன்களை காண்பீர்கள். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. மாதத்தின் முதல் பகுதி மந்தமாக இருந்தாலும் இரண்டாம் பாதி 20ஆம் தேதிக்கு மேல் உங்கள் தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற பல வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். அதனை பயன்படுத்தி உங்கள் நேரத்தையும் சக்தியையும் நீங்கள் நிரூபிக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் குடும்பத்திற்காகவும் வாழ்க்கை துணைக்காகவும் அதிக அளவில் பணம் செலவழிக்க நேரிடலாம். மாதம் முழுவதும் நீங்கள் அதீதமான எதிர்பார்ப்புகள் மற்றும் அதீத நம்பிக்கையை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் செய்து முடித்த வேலையில் கூட நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். செலவுகளை குறைத்து பணத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டும். இல்லையெனில் மாத இறுதியில் நீங்கள் பெரிய நிதி சிக்கலை சந்திக்க நேரிடலாம். ஆடம்பரமாக செலவு செய்வதையும் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். உடல்நிலையில் உற்சாகம் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரம் விருத்தியாகும். உங்களிடமிருந்த போட்டியாளர்களும் விலகுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகளையும் முடிப்பீர்கள். நீண்ட கால வழக்கு சாதகமாகும். தனஸ்தான குரு பகவானால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் நேரடியாக கவனம் செலுத்துவீர்கள். பணியாளர்களை அனுசரித்து போவது நல்லது. சுக்கிர பகவானால் வாய்ப்புகள் குவியும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் கவனம் தேவை. பின்னர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரிகள் விற்பனையில் அதிகமான முயற்சி எடுத்து லாப நிலைக்கு உயர்வீர்கள். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் சுக்கிரனால் வரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலையும் நடக்கும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். செயல்களை ஆதாயமாக்கும். செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களின் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தால் செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். போட்டி பிரச்சனை என்ற நிலை மாறி இழுபறியான வெற்றியை ஏற்படும். பணவரவில் இருந்த தடையும் நீங்கும்.
மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் குறையும். ஒரு சிலர் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வேண்டுதலையும் நிறைவேற்றி வருவீர்கள். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு துணிச்சலுடன் உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் நட்சத்திரநாதனால் உங்களுடைய உயர்நிலையும் உயரும். குலதெய்வ அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகும். முயற்சியில் லாபம் தோன்றும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். மாதத்தின் முற்பகுதியில் பொன் பொருள் சேரும். கேது பகவானால் எதிர்ப்பு இல்லாமல் போகும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். பணிபுரிகின்ற இடத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வீர்கள். குருவின் பார்வை உண்டாவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும். வழக்கத்தை விட துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தோரின் கனவும் நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தோரின் விருப்பங்களும் நிறைவேறும். விவசாயத்தில் அக்கறை அதிகரிக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதும் நல்லது. பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடியதுதான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமன்றி அம்பிகைக்கும் உரிய மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என பல கட்டுப்பாடுகளும் இருக்கின்றன. இந்த மாதத்தில் காலநிலையில் மாற்றம் ஏற்படும் மாதம் என்பதாலும் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் என்பதனாலும் இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் என்பதால் இந்த மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி மாதம். பொதுவாகவே ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவை தான் சிறப்பானதாகும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்கள் தரக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி மாதம். இது தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கக்கூடியது. புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் வழங்கும் தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழ்கின்ற காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியத்தையும் கிடைக்க செய்யும். சூரிய பகவான் கன்னிராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதம் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளிலும் நாம் என்ன செய்வதாலும் இருந்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன்கள் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்யலாம்.
விரதமிருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். மாதங்களில் நான் மார்கழி என பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்டதுதான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்குகிறது. இந்த நாளில் சத்யநாராயண பூஜை செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை